வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு கை மாடல் தான் பார்க்க போகிறோம். எல்போ ஸ்லீவ் தான் இது. இதோட இந்த ப்ளவுஸு வந்து மாடல் தைக்கிற வீடியோ நான் இதுக்கு முந்தின வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த நெக் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கையிலையும் நம்ம வந்து மாடல் வச்சு தைக்கலாம். இது கொஞ்சம் புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரிகிற மாதிரி நான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக வரும். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போது இந்த கையோட உயரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். லைனிங்லேயும் நல்ல கிளாத்துலேயும் இந்த கையை வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கையோட உயரம் வந்து 10 இன்ச்சு, மேலேயும் கீழே அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 11 இன்ச்சாட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதில் அந்த கீழே இருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணேன். அதே மாதிரி மேலே இருந்தும் ஒரு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட போகிறேன். இப்போ இந்த மார்க்குக்குள்ளே தான் நம்ம வந்து டிசைன் வைக்க போகிறோம். அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல இருந்து அந்த மடிப்பு பக்கத்தில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு வெளியில் ஒரு அரை இன்ச்சுக்கு நான் ஒரு ரெண்டு பக்கத்துலேயும் புள்ளி வச்சுவிட போகிறேன். இப்போ இந்த புள்ளியை நேரே கோடு போட்டு இணைச்சிடலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடுவோம். இது வந்து ரொம்ப அகலமாக எடுத்தால் நல்லா இருக்காது. அதனால் நம்ம வந்து ஒரு பக்கத்துக்கு அரை இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதோட அகலம் வந்து 1 இன்ச்சு வந்துடும். மறுபடியும் நம்ம வந்து இந்த இடத்த சுற்றியும் தையல் போடுவோம் பாருங்க. அப்போ வந்து இன்னுமே காலிஞ்சு காலிஞ்சு அரை இன்ச்சு விரியும். அதனால் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். ரொம்ப அகலமாக எடுத்தால் இது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம நெக்கில் கொண்டுட்டு வந்திருக்க மாதிரி இதுலேயும் கொண்டுட்டு வரணும், அதுக்காக தான். இப்போ இதை நான் அப்படியே ஓப்பன் பண்ணிவிட போகிறேன். பாருங்கள், நம்ம வந்து இனிமேல் இதை நல்ல கிளாத்துக்கு மேலே வச்சு தைக்கணும். இதுதான் கொஞ்சம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவில்லாமல் தான் இருந்தது, நான் எடுக்கும்போது கவனிக்கலை. அதனால் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஏதாவது புரியலை அப்படின்னாலும் கமெண்டில் கேளுங்க. இப்போது நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த லைனிங்கை தூக்கி அப்படியே வச்சுட்டு மேலேயும் கீழேயும் அந்த சென்டர் தெரிகிறதுக்காக பின் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் லைனிங்கில், அந்த இடத்துலேருந்து ஒரு கார்னர்லேருந்து அப்படியே ஊசியில் தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். அந்த 4 பக்கமும் கார்னர் இருக்குது. அந்த இடத்துலலாம் நிறுத்தி அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்து எங்கே ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து நல்லா ஒரு லாக் தையல் போட்டு முடித்து எடுத்துக்கிடலாம். இப்போ அப்படியே பொறுமையாக வெளியே எடுத்துட்டு நூலை கட் பண்ணி விட்டுருவோம். இப்போது அந்த சென்டரில் ஒரு கட் கொடுக்கணும். இப்போ அந்த நல்ல கிளாத்தில் அந்த உள் பக்கமாக இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துட போகிறேன். நமக்கு லைனிங் தான் சரியான அளவு, அதனால் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் கட் பண்ணணும். ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் கவனமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறமா அந்த 4 கார்னர் இருக்குது பாருங்கள், இதிலெல்லாம் கட் கொடுத்து விட்டுருவோம். கொஞ்சம் நீங்கள் வந்து வெளியே தள்ளி கட் பண்ணாலும் அதோட சைஸே மாறிடும். அதனால் பொறுமையாக நம்ம தெளிவாக வந்து கட் பண்ணி எடுத்துடுங்க.
இப்போது அந்த லைனிங்கை அப்படியே அந்த நடுவில் வந்து கேப் இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே தள்ளி விட்டாக்கி அடுத்த பக்கத்தில் வந்துடும். பொறுமையாக தள்ளி விடுங்க, ஏன்னா நம்ம அந்த தையல் போட்டுருக்கிறது வந்து விட்டு பிரிஞ்சு வந்துடக்கூடாது. அதனால் பொறுமையாக அந்த துணி எல்லாத்தையுமே உள் பக்கமாக தள்ளி விட்டுறலாம். இப்போது இந்த கிளாத் வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுருந்தோம். வச்சுட்டு திருப்பினதில் அந்த தையல் போட்டது எல்லாமே அந்த ரெண்டு கிளாத்துக்கும் நடுவுலையும் போட்டு போயிட்டு பிசுறு வந்து தெரியலை. இப்போ நல்ல கிளாத்து மேலே இருக்குது, அடியில் லைனிங் இருக்குது. இப்போ இதில் அந்த சென்டர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நம்ம கட் பண்ணி திருப்பி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இடத்த சுற்றியும் அந்த விளிம்பில் தையல் போட்டுடலாம். லைனிங் வந்து மேலே தெரியக்கூடாது. முடிஞ்சால் லைட்டாக வச்சு அயன் பண்ணிவிட்டு கூட போட்டு விடுங்க, இன்னுமே நீட்டாக இருக்கும். நல்லா நகத்தால் ராவி விட்டுட்டு அந்த விளிம்பை சுற்றியும் தையல் போட்டு முதல்ல வந்து தைச்சி ஒரே இடத்துல கொண்டு முடித்து வெளியே எடுத்தோம்ல, அதே மாதிரி தான் ஆரம்பித்த இடத்துலையே கொண்டு லாக் தையல் போட்டு முடித்து வெளியே எடுத்துடலாம். நான் இந்த வீடியோவில் வந்து ஒரே ஒரு கை தைக்கிறத மட்டும்தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா ரெண்டு கையும் காமிச்சேன் அப்படின்னா ரொம்பவே பெரிய வீடியோ வரும். சென்டரில் சுற்றியும் தையல் போட்டு எடுத்தாச்சு. நூல் இருந்தால் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடிப்பகுதியில் வந்து நல்ல கிளாத்தில் லைனிங்லேயும் பிசுறு இருக்குது. அதை இந்த மாதிரி மேலே இருந்து சுருட்டி கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வந்து இந்த லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் இப்படி திருப்பி அதுக்கப்புறமா நம்ம வந்து தையல் போடணும். இந்த கிளாத் எல்லாமே உள்பகுதியில் இருக்கும். இந்த பட்டிலாம் தைக்கிற மெத்தடு உண்டு பாருங்கள், அதே மாதிரி தான் நம்ம வந்து இதில் 2.5 இன்ச்சு அளவுக்கு அகலம் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம அதை விட்டுட்டு தான் 3 இன்ச்சு விட்டுட்டு தான் நம்ம வந்து மேலே கட் பண்ணோம். அப்போ அது தையல் தைச்சது போக நமக்கு இந்த இடத்துல 2.5 இன்ச்சு அகலம் இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி சுருட்டி கொண்டு வந்து அந்த கிளாத்தை அப்படியே திருப்பி நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வர மாதிரி அரை இன்ச்சில் தையல் போடுவோம். நமக்கு திருப்பி எடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். புரியலை அப்படின்னா இன்னொரு டைம் கூட நீங்கள் வீடியோவை கொஞ்சம் தள்ளி பொறுமையாக பார்த்துக்கிடுங்க. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக தான் காமிச்சிருக்கேன். இப்போ அப்படியே நம்ம வந்து ஒரு பக்கத்தில் இருந்து அந்த கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே இழுத்தோம் அப்படின்னா தையல் எல்லாமே உள்ளே போயிடும். அழகாக பார்த்திங்கன்னா இதை திருப்பி எடுத்துடலாம், எங்கேயுமே பிசுறு இருக்காது. இப்போ பாருங்கள், நல்ல பக்கம் மேலே இருக்குது, லைனிங் உள்ளே இருக்குது, விளிம்புலையும் பிசுறு இல்லை. நம்ம நடுவுலையும் தைச்சிருக்க இடத்துலையும் நீட்டாக திருப்பி எடுத்திருக்கோம். ரெண்டு பக்கமுமே திருப்பி எடுக்கிற மாதிரி தான் இருந்து. வீடியோ வந்து புரியலை அப்படின்னா இன்னொரு டைம் வந்து கொஞ்சம் தள்ளி பொறுமையாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பார்க்கும்போது நல்லாவே புரிஞ்சிடும். இப்போ விளிம்பில் வந்து ஒரு தையல் போட்டுட்டேன். அப்படியே லைனிங் பக்கத்தில் திருப்பிட்டு லைனிங்கை சுற்றியும் நம்ம ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். எப்போவுமே இந்த கையிலையும் லைனிங் தான் அளவு, அதனால் சுற்றி லைனிங்கோட அளவுக்கு தையல் போட்டுட்டு லைனிங்கை விட்டு வெளியே நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸில் வந்து நான் கையில் இந்த கையை வந்து உடம்புல ஜாயின் பண்ணும்போது தான் ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு கைக்குழி கட் பண்ணுவேன். அது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ சிங்கிள் ப்ளவுஸாக இருந்தால் மட்டும் கட் பண்ணும்போதே வந்து கைக்குழி கட் பண்ணிடுவேன். அதனால் இதில் கடைசியில் கைக்குழி கட் பண்ணுவேன். வேறு கைக்குழி கட் பண்ணலை அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் கேட்கக்கூடாது, அதனால தான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கிராஸ் பீஸ் வந்து சேரீயில் உள்ள கிளாத்தில் ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் நீளமாகவே ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த வீடியோ வந்து நம்ம போன வீடியோவில் உள்ள கிளிக்கை தான் இதில் எடுத்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போவே வந்து நான் தச்சு வச்சுட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து சேர்த்துருக்கேன். 1.5 இன்ச்சு அகலத்துக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள் கிராஸ் பீஸு. அதை நல்ல பக்கம் அப்படி உள் பக்கமாக வர்ற மாதிரி நம்ம ரெண்டாக மடிச்சுக்கிட்டு பிசுறு இருக்க பக்கத்தில் 1/4 இன்ச்சு அந்த வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கணும். மடிப்பு பக்கம் வரக்கூடிய இடத்துல அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ நமக்கு அந்த 1.5 இன்ச்சு மடித்து தைக்கும்போது சரியாக இருக்கும். பிசுறு எல்லாமே இப்போ வந்து மேலே தான் இருக்கும். நம்ம தைச்சி கொண்டுட்டு வரோம் பாருங்க. இதை வந்து ஃபுல்லாக அப்படியே தையல் போட்டு முடிக்கும்போது வந்து அந்த கடைசியில் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு ஊசியை நிறுத்தி திருப்பி அப்படியே 2 தையல் போட்டு எடுத்துடலாம். அப்போ அந்த இடம் வந்து கவராகி வந்திருக்கும். இப்போ இதில் அந்த கிளாத்துக்கு நடுவில் வந்து பாயிண்ட் ஊசி இருக்கு இல்லையா, அதோட காது பகுதியை வந்து நான் உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளியே கொண்டுட்டு வரலாம். இப்படி கொண்டுட்டு வரும்போது ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். இப்போ எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி நம்ம எடுத்து வச்சு விடலாம். முடிஞ்சால் நல்லா நகத்தால் அந்த இடங்களை வந்து தேய்ச்சி விட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அமைஞ்சு வந்திருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அந்த கிளாத்தும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்க் கிளாத்தில் உள்ளது தான், அதனால நல்லாவே வரும். இப்போ நான் வந்து நீளமான பீஸாக இருக்கு இல்லையா, இதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள் பக்கமாக தள்ளி தள்ளி விட்டு திருப்பி எடுத்துக்கிட போகிறேன். எப்போவுமே நமக்கு இந்த மாதிரி ரோப் தைக்கும்போது கொஞ்சம் பொறுமை அவசியம். ஜாயிண்ட் நிறைய இடத்துல போட்டிருக்கோம். அந்த இடத்துல ஜாயிண்ட் போட்ட இடம்லாம் கொஞ்சம் திக்காக வரும்போது அந்த இடங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வந்து திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஊசி அப்படியே நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ ஒரே நீளமான பீஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம அந்த கைப்பகுதி அப்படியே வச்சு பார்க்கலாம். இதில் நமக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இந்த பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுட்டு அளந்து பார்க்கலாம். அதை ஒரு பீஸை வச்சு அளந்து பார்த்துட்டு அதோட நீளம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 இன்ச்சு டைப்பில் வரும். அதே மாதிரி மடிச்சிடலாம். ஒரு பீஸை கரெக்டாக எல்லா பீஸும் வர மாதிரி லெவலுக்கு வச்சு வச்சு இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி மடிச்சுட்டு நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா பீஸுமே ஒரே டைமில் மடித்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்று ஒன்றா கட் பண்ணி அளந்து அளந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும். அதனால் இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் மடிப்பு மடிப்பாக தெரியுது பாருங்கள். இது எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு அப்படி திருப்பிட்டு இன்னொரு பக்கத்தில் அந்த மடிப்பு இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் கட் பண்ணி பிரித்து பிரித்து விட்டுறலாம். இனி வந்து நம்ம அந்த நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சிடலாம். அடியில் அந்த கேப் இருக்கக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நமக்கு ரெண்டு பக்கமும் அந்த துண்டு வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு ஒரு பக்கத்தில் அப்படியே வந்து கொஞ்சம் நெருக்கமாகவே வச்சு தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப கேப் விட்டு விட்டு வச்சோம் அப்படின்னா அந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால ஒன்று வச்சுட்டோமா அடுத்ததும் தொடர்ந்து ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே இருக்கலாம். சின்ன சின்ன பீஸ் தானே, அதனால கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கிராஸ் பீஸ்லேயே நம்ம வந்து ரோப்பு ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்க. அதனால நம்ம கையில் போடும்போது அந்த இடத்துல ஒரு மாதிரி நெளிஞ்ச மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் அது வந்து இழுத்து கொடுத்த மாதிரி இருக்கும், நல்லா வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ரொம்ப விரும்பி வந்து இந்த காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி போடுவாங்க. ரொம்பவே நல்ல மாடல். இந்த கை பகுதியில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு 3 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சென்டரில் கட் பண்ணியிருக்கோம். எல்போ ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால மேலே ரொம்ப நமக்கு ஓப்பன் தெரிஞ்ச மாதிரி இருக்காது. ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி மாடலெல்லாம் எப்படி போட அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. இது நம்ம ஒரு 3 இன்ச்சுக்கு இறக்கி வெட்டினதை ஒரு 4 இன்ச்சு 4.5 இன்ச்சுக்கு கீழே கூட இந்த மாதிரி இறக்கி கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலும் அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கை வந்து ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்காது. இப்போ எல்லா பீஸுமே ஒன்று ஒன்றா வச்சு வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். கிராஸ் பீஸ் வச்சுருக்கிறதுனால அந்த இடத்துல கொஞ்சம் கேப்பாக தான் தெரியுது பார்க்குறதுக்கு. இப்போ லேஸ் எடுத்திருக்கேன் காப்பர் கலரில். அது வந்து அந்த பார்டர் வந்து இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே வச்சுட்டு அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன். நமக்கு அந்த மேலே கட் பண்ணி தைச்சிருந்த இடம் இருக்குது பாருங்கள், அதுக்கு நேருக்கு வரும்போது மடித்து அதை அப்படியே மேலே வரைக்கும் கொண்டுட்டு வரலாம். அப்படியே மேலே வரைக்கும் கொண்டு வந்து முடித்து தையல் போட்டுட்டு மறுபடியும் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக திருப்பி இன்னொரு தையல் போட்டு வெளியே எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம அப்படியே தைச்சி கொண்டுட்டு வரலாம். அந்த லேஸ் வந்து ஒரே பொசிஷனில் வர்ற மாதிரி பார்த்துக்கிடணும். இது வந்து நம்ம அந்த மாதிரி ரெண்டு கையும் தைச்சி முடித்ததுக்கப்புறமா அந்த சென்டரில் ரோப் வச்சு தைச்சோம் பாருங்க, அந்த இடங்கள்லாம் நம்ம ஒவ்வொரு கோல்டு கலர் பீடு வச்சு நல்லா சுருக்கி தையல் போட்டோம் அப்படின்னா ஒரு சாக்லேட் மாதிரி கிடைக்கும். தைச்சதை வந்து சுத்தமாக காமிக்கவே முடியலை. ரெண்டு வீடியோலேயுமே நான் அந்த பீடு ஒர்க் வச்சு தைச்சதை எடுக்க முடியாமல் ஆயிட்டு, அதனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன் அது தைக்கிறது. இது வந்து ஒவ்வொரு பீஸுமே நம்ம வந்து அந்த பீடு ஒர்க் வச்சு தைச்சிட்டு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இப்போ நம்ம வந்து ஒரு கிளாத்துக்கு மேலே அட்டாச் பண்ணிவிட்டு அதை வந்து தைக்கிறது ஒரு விதமாக வரும். நம்ம அப்படியே அந்த நூலை கட் பண்ணாமல் தொடர்ந்து நல்லா லாக் பண்ணிவிட்டு தைச்சிட்டே இருக்கலாம். இந்த மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கையிலையுமே நெக்லையும் தனித்தனியாக தான் ஒவ்வொரு ரோப்பும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிசுறு வெளியே தெரியாமல் உள் பக்கத்துலேருந்து தையல் போட்டு மேலே பீடை வச்சு கொறுத்துட்டு மறுபடியும் உள்பக்கம் கொண்டு லாக் பண்ணி நல்லா டைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி ஒன்று ஒன்றா தனித்தனியாக தைக்கணும். அப்படி தைக்கும்போது கண்டிப்பாக இதுக்கே 1 மணி நேரம் ஆகும். அதனால் நீங்கள் வந்து ரேட்டு எப்படின்னு கேட்பீங்க. நான் வந்து இந்த மாடல் தைச்சி முடித்ததுக்கப்புறமா நெக்குக்கும் கைக்கும் சேர்த்து 550 ரூபா வாங்கியிருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது கம்மின்னு தான் சொல்லுவேன். வேறு வழி இல்லை. இதுக்கு மேலே கேட்டாலும் அவங்க வந்து எதையாவது யோசிப்பாங்க. ஆனால் இந்த மாடலுக்கு இன்னுமே ரேட்டு வாங்கலாம். நீங்கள் எப்படி ரேட்டு வாங்கலாம் அப்படிங்கிறதே மறக்காமல் சொல்லுங்கள். மாடல் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.